அவள் அந்த கனானைய தாயாக இருக்கலாம். இல்லை, 12 வருடங்களாக தவித்து இயேசுவின் ஆடையை தொட்டு பெரும்பாடு நோய் குணமான அந்த பெண்ணாக இருக்கலாம். ஒருவேளை அவள் தனக்கு பிரியமானவர்களையெல்லாம் எப்படியாவது இயேசுவிடம் அழைத்து போக வேண்டும் என்று ஆதங்கப்பட்ட ஏதோ ஒரு எளிய மகளாக இருக்கலாம். இல்லை, அவள் கண்ணீர் விட்டு அழும் எத்துணையோ பேரிடம் கவலைப்படாதே, கடவுளாக இருக்கும் இயேசு உன்னை பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கை வார்த்தைகளை விதைத்த மகதலா மரியாவாக இருக்கலாம். அவள் இயேசு இறந்துவிட்டார் என்ற அந்த இழவு செய்தியை கேட்டு ஓடி வந்து பிணமாக கிடக்கும் அந்த உடலை தொட்டு கதறி அழுதபோது அவளுக்குள் இருந்த இசை இந்த வார்த்தைகளைச் சொல்லித்தான் கத்தி கதறி இருக்குமோ?
அந்த வானமே இடிஞ்சு போய் வாசலில விழுந்திடுச்சோ, இந்த கானமே எரிஞ்சு போய் அது கருப்பா மாறிடுச்சோ. எல்லோரும் விரட்டினாலும் என்ன நீ சேர்த்துக்கிட்ட, எப்போதும் இருப்பேன்னு ஏ சாமி பொய் சொன்ன, கூடவே இருப்பேன்னு ஏ சாமி பொய் சொன்ன. என் சாமியே நீதான்னு சத்தியமானாயிருந்தேன், இந்த சாவுக்கு ஆசைப்பட்டா என் சாமியும் சாஞ்சிடுச்சே.
உங்கைய நாம் புடிச்சு ஊரெல்லாம் சுத்துவேன்னு உனக்காக காத்திருக்கேன், உசுரோடு வந்துருயா என் சாமி, நீ உசுரோடு வந்துருயா. கஷ்டம் நான் படும்போது கடவுளா நீ வருவியே, கத்தி நான் புலம்புறேனே உன் காதுல விழலையா என் சாமி, உன் காதுல விழலையா. கல்லா நீ இருந்தா இந்த கையிலேயே வச்சிருப்பேன், மண்ணா நீ இருந்தா என் மடியிலேயே சுமந்திருப்ப, புல்லா நீ இருந்தா உன்னை பொத்தியே நான் வளர்த்திருப்பேன், போனமா போயிட்டியே உன்னை புதைக்கவா நான் பிறந்தேன். என் சாமியே நீதான்னு சத்தியமா நான் இருந்தேன், இந்த சாவுக்கு ஆசைப்பட்டா என் சாமியும் சாஞ்சிடுச்சே. தேரேறி வருவன்னு நான் தெருவோரம் காத்திருந்தேன், உன்னை ஊர் தூக்கி போகுதே உசுரெங்க போனதையா. நல்லது நடக்கும் முன்னு நம்பினா இருக்கையில ஏதேதோ நடந்திடுச்சே, எழவா முடிஞ்சிடுச்சே, அது எழவா முடிஞ்சிடுச்சே. என் சாமி போயிடுச்சே, என் சாமி போயிடுச்சே, என் சாமி போயிடுச்சே. கண்ண நீ மூடிக்கிட்டு ஏன் கடவுளே தூங்குறியா?
இந்த மண்ண நீ கிழிச்சுக்கிட்டு விதையா மறுபடியும் வந்துறியா? என்னதான் ஆனாலும் என் சாமி வருவனு ஒன்னதான் நம்பியே என் உசுர வச்சிருக்கேன். என் சாமி வந்துருயா, ஏங்கி நான் காத்திருக்கேன். என் சாமி வந்துருயா, என் இயேசு சாமி வந்துருயா, இயேசு சாமி வந்துருயா, நான் எப்போதும் காத்திருப்பேன்.